ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ருத்ரா.
என்ன இவங்க பர்தாலாம் போடுறாங்க?
ஏய், நான் சொல்லிட்டு இருக்கேன்ல. ஏய், யாருன்னு பாரு.
நம்ம வீட்டு காலிங் பெல் அடிக்கிற அளவுக்கு நமக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்ல குரு.
ஏண்டா இதுக்கா உன்னை கூட வச்சிருக்கேன்? போய் பாருறானா என்கிட்டே வந்து வேக்கானம் வச்சிட்டு இருக்க. போ, போய் யாருன்னு பாரு.
சரி குரு.
போடா, போய் யாருன்னு பாருடா.
யார் நீங்க? உங்களுக்கு யார் வேணும்?
குரு இருக்கான்ல,
அப்படிலாம் யாரும் இங்க இல்லைங்க. நீங்க யாரு?
அவன் இங்கதான் இருக்கான்னு தெரியும். முதல்ல வழிய விடு.
ஏய்,
ஏ இரு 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 இரு, சுற்றாத இரு, நான் உன் ஆள் தான்.
எனக்கு எதுக்கு ஆளு? மாட்டிக்கிட்டதும் கதையை மாத்திரியா?
டேய், நான் ரகுவரனோட ஆளுடா, அமுதா.
அமுதாவா?
ஆமாடா, முதல்ல கண்ணு கீழே இருக்கு.
ஆமா, நீ எங்க எங்க?
நான் இங்க தாண்டா இருக்கேன். அந்த ருத்ராவோட ஃபுட் ட்ரக்ல தான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
நீ எதுக்கு அங்க வேலை பார்க்கணும்?
அவளோட ஆக்டிவிட்டிஸை வாட்ச் பண்றதுக்காக வந்திருக்கேன். அவ பக்கத்துல இருந்து நோட் பண்ண ஏசி சார் தான் என்ன அனுப்பி வச்சாரு.
ஆமா, அவரை ஃபாலோ பண்ண ஒருத்தரை ஏற்பாடு பண்ண போறதா சொன்னார்தான்.
அதுக்காக தான் என்ன அங்க அனுப்பி வச்சாரு. நான் ஒரு டிராமா பண்ணி அவ கடையில வேலைக்கு சேர்ந்துட்டேன். அங்க ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி தெரிஞ்சா உன்னை அலர்ட் பண்ணதான் நான் அங்க இருக்கேன். நீ பயப்படாத,
நல்லதா போச்சு. எங்க அவ என்னை தேடி வந்துருவாளோ, புடிச்சு கொடுத்துருவாளோன்னு அவளை நினைச்சு டெய்லி பயந்து பயந்து செத்துக்கிட்டு இருந்தேன்.
நான் இருக்கேன், நீ நிம்மதியா இரு.
ஆமா, நீங்க எப்படி பரதெல்லாம் போட்டுக்கிட்டு தைரியமா வர வேண்டியதானே?
நான் அவகிட்ட வேலை செஞ்சுட்டு உன்கிட்ட வந்து பேசினா அவளுக்கு சந்தேகம் வராதா? அதனாலதான் இந்த புர்கா.
ஆமா, இப்ப அவ என்ன நிலைமையில இருக்கா? என்ன தேடிதான் அவ இங்க வந்திருக்கான்னு நான் சொன்னா ஏசி சார் நம்ப மாட்டேன்னு சொல்றாரு.
ஏசி சார் சொல்ற மாதிரி அவ இங்க ஏதோ ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்க தான் வந்திருக்கா. உன்னை தேடி வந்த மாதிரி தெரியல. இப்போதைக்கு பயப்படுறதுக்கு எதுவும் இல்ல.
இல்ல, அவளை நம்ப முடியாது. அவ ரொம்ப புத்திசாலி. நம்மளை நம்ப வைக்க அவ டிராமா போட்டாலும் போடுவா.
அப்படி ஒரு சந்தேகம் இருக்கிறதுனாலதான் நான் அவ பக்கத்துலயே போய் செட்டில் ஆயிருக்கேன். அவளோட ஒவ்வொரு மூவையும் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். சஸ்பீஷியஸா ஏதாவது இருந்தா அவ கதைய நானே முடிச்சிருவேன். நீ கவலைப்படாத.
புது வாழ்க்கை தொடங்குறவ நான் மறைஞ்சு இருக்கிற இடத்துக்கு தான் வரணுமா? வேற எங்கேயாவது போயிருக்க கூடாதா? இங்க வந்து நம்ம நிம்மதியை கெடுத்துட்டு இருக்கா.
அது ஒரு கோன்சிடென்ஸ் மாதிரி ஆச்சு. நாம இப்ப எதுவும் முடிவு பண்ண வேண்டாம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பாப்போம்.
ஆ
சரி, நான் இப்ப கிளம்புறேன். அவ என்ன தேடிட்டு இருப்பா.
ம்,
நான் அப்பப்ப வந்து உன்னை பார்த்துட்டு உனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போறேன். ஓகேவா?
சரி, நீ கிளம்பு.
ம்.
இதெல்லாம் தலையை சுத்தி மூக்க தொடுற கதை குரு. சந்தேகம் இருந்தா அவளை போட்டு தள்ளிட்டு நிம்மதியா இருக்கணும். அதை விட்டுட்டு வாட்ச் பண்றேன் ஃபாலோ பண்றேங்கிறதெல்லாம் வெட்டி கதை குரு.
ம், உன் வேலையை மட்டும் பாரு. இந்த வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
கதிர் வந்திருப்பானோ? ரஞ்சினி
ஆ.
வாமா, வா, உள்ள வா.
ம்.
வா உக்காருமா.
ஆ, அம்மா, கதிர் இருக்காரா?
அவன் வர நேரம்தாம்மா, நீ உக்காரு. காஃபி டீ ஏதாவது குடிக்கிறியா? என்ன விஷயம்?
இல்ல இல்ல, இருக்கட்டுமா, நான் அப்புறமா வரேன்.
ஆ கதிரு, ரஞ்சனி உன்னை பார்க்கணும்னு தான் வந்திருக்காங்க.
ஆமாங்க கதிர், அணுவை காணோன்னதும் நான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். உங்ககிட்ட நான் அப்படி பேசியிருக்க கூடாது. ஏதோ ஒரு பயத்துல தான் அப்படி பேசிட்டேன். அதான் சாரி கேட்கலான்னு வந்தேன்.
ஐயோ, அதுக்கு எங்க சாரி எல்லாம் கேட்டுக்கிட்டு? நான் பண்ணதும் ஒரு விதத்துல தப்பு தானே.
ஒரு விதத்துல இல்ல, எல்லா விதத்துலயும் தப்பு தான். பெத்தவங்க கிட்ட சொல்லாம நீ பாட்டுக்கு குழந்தைய கூட்டிட்டு போயிட்டா அவங்க என்னமோ ஏதோன்னு பதட்டப்பட மாட்டாங்க. இதெல்லாம் நான் அவங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேமா. அதுக்காக நீ இவங்கிட்ட சாரி எல்லாம் சொல்லிட்டு இருக்க வேணாம். இவனை வேணா உன்கிட்ட சாரி சொல்ல சொல்லட்டுமா?
அ- ஐயோ இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா. அவர் அப்படி பேசிட்டோமேன்னு என் மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, அதனாலதான் வந்தேன். நல்லது செய்ய போய் திட்டு வாங்கிட்டோமேன்னு அவரும் வருத்தப்படுவார்ல.
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, நீங்க கூலா இருங்க. I am totally fine.
ஆ சரி, நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு.
ம். Thanks கதிர். அப்போ நான் வரேன்.
Ah எக்ஸ்கியூஸ் மீ,
ம்.
ஆக்சுவலாக நான் உங்களை இன்னைக்கு பார்த்தேன்.
என்னதான் தினமும் ஃபுட் ட்ரக்ல பாக்குறீங்களே, என்னமோ இன்னைக்கு பார்த்தது புதுசா சொல்றீங்க.
இன்னைக்கு உங்களை பார்த்தது இங்கே இல்லை, மார்க்கெட் ரோட்டில்.
மார்க்கெட் ரோட்லயா?
ஆ, பர்தாலாம் போட்டுக்கிட்டு போனீங்க.
ஆ, பர்தாவா? அது எதுக்கு நான் போட போறேன்? நீங்க வேற யாரையோ பார்த்துட்டு நானு நினைச்சுக்கிட்டீங்களா?
இல்லைங்க, நீங்க தான் அது.
ஆ, இல்லைங்க, நான் இன்னைக்கு மார்க்கெட் பக்கமே போகலையே. அப்புறம் எப்படி அது நானா இருக்க முடியும்? நீங்க பார்த்தது வேற யாரையோ தான்.
இல்லைங்க, நீங்க தான். நீங்க பர்தா போட்டுக்கிட்டு வைரவேல் ஆட்டோல ஏறி போறதா நான் பார்த்தேன். ஆக்சுவலா ஃபாலோ கூட பண்ணிட்டு வந்தேன், பட் டிராஃபிக்ல மிஸ் பண்ணிட்டேன்.
இ- இல்லைங்க, அது நான் இல்ல. நான் எதுக்கு பர்தாலாம் போடணும்? நீங்க என்ன மாதிரி சாயல்ல வேற யாரையோ பார்த்திருக்கீங்க, அதான் ஃபாலோ பண்ணிருக்கீங்க.
இவன் கிட்ட கொஞ்சம் பேச்சு போட்டு பார்த்தா ஏதாவது விஷயம் தெரியலாம். வந்ததுல இருந்து இவன் மட்டும் நம்ம கிட்ட ஒட்டவே மாட்டேங்கிறானே. எப்படி போய் பேசுறது? ம், பேசினா என்ன சொல்லுவானோ? ஆமா, மேடம காணோம்.
ம் மேடமா அணுவை ஸ்கூல்ல விட போயிருக்காங்க.
ஓ அப்படியா?
ம்
ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். ஆ, அனு பாப்பா யார் மாதிரி இருக்கா? ஏன் மேடம் மாதிரி கொஞ்சம் கூட இல்லையா? அதனால கேட்டேன்.
யாரு ஜாலியில இருந்தா உனக்கு என்ன? நாம வந்த வேலையை பார்க்கறத விட்டுட்டு யார் ஜாலியில் இருக்காங்கன்றதெல்லாம் ரொம்ப முக்கியமா?
இல்ல. ஆ, இல்ல, எப்ப பார்த்தாலும் வேலையே பார்த்துட்டு இருந்தா வேலை ரொம்ப கஷ்டமா தோணும். இப்படி ஏதாவது பேசிட்டு இருந்தா பொழுது போறது தெரியாதுல்ல.
ஆ, மேடமோட முகம் வேற மாதிரி இருக்கு, அனுவோட முகம் வேற மாதிரி இருக்கு.
அனு அவங்க அப்பா மாதிரி, அவங்க அப்பா முகஜாட.
நான் அதான் நினைச்சேன், நானும் அப்படிதான் இருக்கணும்னு நினைச்சேன். அவங்க அப்பா போட்டோ ஏதாவது இருந்திருந்தா நான் இதை கூட கேட்டிருக்க மாட்டேன்.
ஆமா, அவங்க அப்பா போட்டோ, அம்மா போட்டோ, பாட்டி போட்டோ, ஃபேமிலி போட்டோலாம் மாட்டி வைக்கிறதுக்கு இங்க அவ்வளோ இடம் இருக்கு பாரு.
ஆமா, இங்க இடம் இல்லதான்.
ஆ, வேலையை பாரு.
ஆ, இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன். ஆ, நீங்க பர்ச்சேஸ் பண்ண மார்க்கெட்டுக்கு போக ரொம்ப நேரம் ஆகுதே, அப்படி எந்த மார்க்கெட்டுக்கு போவீங்க?
என்ன?
வரப்ப பார்த்தாலும் அப்படி ரொம்ப பெருசா பர்ச்சேஸ் பண்ண மாதிரியே தெரியலையே.
ம், நீ பசிக்கு வேலைக்கு வந்திருக்க, இந்த கதெல்லாம் உனக்கு எதுக்கு? ஒழுங்கா வேலையை பாருமா, பா வேலையை பாரு.
வேலு, ரெடியா இருங்க, நம்ம இன்னும் பத்து நிமிஷத்துல மார்க்கெட்டுக்கு போகணும்.
ஆ மேடம். சரிங்க மேடம், போலாம்.
ம் சரி.
ஆ மேடம், ஆ இங்க பக்கத்துல ஹெல்த் சென்டருக்கு போய் எனக்கு மருந்து மாத்திரை வாங்கணும்.
ம் சொல்லு.
இப்போ போனாதான் கொடுப்பாங்க. கொஞ்சம் போயிட்டு வந்துடட்டுமா?
ம் சரி, ஓகே, போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
ம், thank you madam.
ஆ சரி.
நம்ம போலாம் வேலு.
ஆ என்ன மேடம், அப்புறம் இன்னைக்கு எந்த ஏரியா காலை தேடி போகிறோம்?
ம் இல்ல வேலு, நாம எங்கேயும் போக போறதில்ல.
ஏன் மேடம், என்னாச்சு?
அது கதிரு நான் பர்தா போட்டுட்டு போறத எங்கேயோ பார்த்திருக்காரு. அவருக்கு சந்தேகம் வந்து என்னை விசாரிச்சாரு.
ஐயோ, என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமா வேலு, நான் அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, நீங்க வேற யாரையோ பார்த்திருக்கீங்கன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன்.
நாம உஷாரா தானே போனோம், அப்படி இருந்தும் எப்படியோ அவர் கல்ல சிக்கிருக்கேன் பாருங்களேன். சரிங்க மேடம், நீங்க சொன்னதை அவர் நம்பிட்டார்ல?
அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது அவரு நான் சொன்னதை நம்பலன்னு.
நம்பலன்னு எதை வச்சு மேடம் சொல்றீங்க?
இப்ப அவரு நம்மள ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காரு. நம்ம எங்க போனாலும் அங்க அவர் வந்துட்டே இருக்காரு.
நம்மளை ஃபாலோ பண்ணி வராரா? நான் அவர் எங்கேயுமே பார்க்கலையே.
டக்குன்னு திரும்பி பார்க்காத, மெதுவா கேஷுவலா திரும்பி பாரு. அவரு நமக்கு பின்னால இருக்கிறது தெரியும்.
எப்படி மேடம்? அவர் என் கண்ணிலே படலையே.
போலீஸும் பத்திரிக்கைக்காரங்களும் ஒண்ணுதான். எங்க வேணாலும் அவங்க நுழைஞ்சிருவாங்க. அதே மாதிரி அவங்க இருக்கிறதையும் எல்லாராலையும் ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியாது.
மேடம், இப்ப என்ன பண்றது?
நீ ஆட்டோவை நேரா ஃபுட் ட்ரக்குக்கு விடு. நம்ம ஈவினிங்கா போய் தேட போலாம்.
ஆ ஆ.
இப்போ ஆட்டோவை எடு.
சார்,
என்னாச்சு அமுதா, ஏதாவது தெரிஞ்சதா?
இது வரைக்கும் எதுவும் தெரியல சார். கடையை விட்டுட்டு போறாளேன்னு ஃபாலோ பண்ணி வந்தேன். சந்தேகப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. கடைக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு திரும்பி போறான். வெட்டியா வந்தோமேன்னு தோணுது.
<laughs> அதுக்குள்ள இப்படி எல்லாம் ஃபெட்டப் ஆகாத. இந்த மாதிரி வேலைக்கு பொறுமை ரொம்ப அவசியம். கூடவே இருந்து வாட்ச் பண்ணிட்டு ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நமக்கு தேவையானது ஏதாவது கிடைக்கும்.
நானும் பொறுமையா தான் சார் இருக்கேன்.
நீ எப்படியாவது அவளோட குட் புக்ல இடம் பிடிச்சிடு. அப்பதான் அவளை பத்தின ரகசியம் தெரியும். அப்புறம் நான் இன்னொரு வேலையும் சொல்லியிருந்தேனே, அதையும் கொஞ்சம் சீக்கிரமா முடி.
Okay sir. மார்க்கெட்ல இருந்து அவங்க போயிட்டாங்க. நான் கடைக்கு போறேன். நான் மாத்திரை வாங்க போறேன்னு போய் சொல்லிட்டு தான் வந்தேன்.
<laughs> சரி சரி, நீ கிளம்பு. எக்காரணத்தை கொண்டு அவளுக்கு உன் மேல சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கோ. அவளோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க இப்போதைக்கு நான் உன்னை மட்டும்தான் நம்பி இருக்கேன்.
நீங்க கவலைப்படாதீங்க சார். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை நான் சீக்கிரமாவே கொடுக்குறேன்.
சரி.
என்ன சார் இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா?
இந்தாங்க
என்ன சார் இது?
படிங்க.
என்னன்னு சொல்லுங்க சார்.
எதுவும் கேட்காம கொஞ்சம் படிங்களேன்.
என்ன சார் ஏதோ பரிச்சு வைக்கிற மாதிரி இருக்கு.
பரிச்சைதான் உங்களுக்கு இல்ல, எனக்குன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளீஸ் படிங்க.
ம், ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் என்ன படிக்கணும்னு சொல்றீங்க. சரி படிக்கிறேன்.
சங்கரி கேஸ் குறிப்புகள். கொலைகாரனை வெளியே தேடாதீங்க, அவன் உங்க பக்கத்திலே தான் இருக்கான். ரெண்டு, வீட்ல பணம் நகை எதுவும் திருட்டு போகல, அதனால மோட்டிவ் பணமும் நகையும் இல்ல, அதை தாண்டி ஏதோ ஒண்ணு இருக்கு. திருட வரவன் ஒண்ணு விடிய காலையில வருவான், இல்ல மிட் நைட்ல வருவான். இவன் பகல்ல எல்லாரும் வெளியே போறத பார்த்துட்டு உள்ள வந்திருக்கான். அப்படின்னா யாரோ தெரிஞ்சவங்களோ இல்ல பக்கத்துல இருக்கிறவங்களோ தான் ஃபுல் டைம் வாட்ச் பண்ணி வந்திருக்காங்க. அவன் சைனட் உள்ள இருக்கிறது தெரிஞ்சு வந்திருக்கணும், இல்ல அவன் இருக்கிறத கவனிக்காம வந்திருக்கணும். அஞ்சு, அவன் தெரிஞ்சு வந்திருந்தானோ தெரியாம வந்திருந்தானோ, ஆனா வந்திருந்தவன் சங்கரிக்கு தெரிஞ்சவன் தான். தெரியாதவன் வந்திருந்தா சங்கரி கத்தி கூச்சல் போட்டிருப்பா. ஆனா அப்படி கத்துன மாதிரி யாரும் எதுவும் சொல்லல. சோ சங்கரிக்கு தெரிஞ்சவன் தான். தெரிஞ்சவனா இருக்கும் பட்சத்துல வந்தவன் ஒண்ணு சங்கரியோட லவ்வரா இருக்கணும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை வந்து அவன் அவளை அடிச்சிருக்கணும், அதுல அவ செத்திருக்கணும், இல்ல அவன் வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக வீட்டுக்குள்ள வந்திருக்கணும். அவனை சங்கரி பார்த்துட்டதுனால பயந்து போய் அவளை அவன் கொன்னு இருக்கணும். நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் திருட்டு போகலங்கிறதெல்லாம் உண்மை இல்ல. வீட்ல ஏதோ ஒண்ணு திருட்டு போயிருக்கு, அது யாருமே எதிர்பார்க்காத ஒன்னா இருக்கலாம், இல்ல திருட்டு போனது யாருக்குமே தெரியாம இருக்கலாம்.
இதை நீங்க தானே எழுதுனீங்க?
நானா சார்? முதல்ல சங்கரிங்கிறது யாரு அத சொல்லுங்க சார். எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல.
இதை நீங்க தான் எழுதுனீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். இல்லைன்னு சொல்லி நேரத்தை வீணடிக்காதீங்க. இந்த கையெழுத்தும் உங்க நோட் புக்கில் இருக்கிற கையெழுத்தும் ஒன்று தான். ம் பாருங்க, நான் அப்படியே போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். என்னோட முதல் கேஸ்ல துப்பு கொடுத்ததும் நீங்க தான் எனக்கு தெரியும். நீங்க கொடுத்த லீட்ஸ் எனக்கு குற்றவாளியை கண்டுபிடிக்க உதவுச்சு. அதே மாதிரி இதுவும் உதவும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னோட சந்தேகம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது? நீங்க என்ன கிரிமினாலஜி படிச்சிருக்கீங்களா? இல்ல இந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கீங்களா? அப்படி பண்ணியிருந்தா நீங்க யாரு அதை முதல்ல சொல்லுங்க.